ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி தான் காட்டுறாங்க. இந்துமதி கட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ அங்கே கர்ணா வராங்க. கர்ணாவை பார்த்ததுமே இந்துமதி வந்து, ஆமாம் எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது படுக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதை வெளியே போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது, நான் அங்கே தான் படுப்பேன் அப்படின்னு சொல்லவும், அதுவும் நான் கட்டில் தான் படுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு நான் தான் கட்டில் படுப்பேன் அப்படிங்கவும், வேணா நீ வந்து வெளியே போய் படுத்துக்கோ அப்படிங்கும்போது, இங்கே பாரு கீழேலாம் என்னால் படுக்க முடியாது, அது மாதிரிக்கு வெளியே போய் படுக்க முடியாது, கீழே படுத்தா அந்த இதுலலாம் வந்து அதாவது சில பூச்சிகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே இந்துமதி பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அதெல்லாம் வரதான் செய்யும், அது வரும் போகும், அது பாட்டுக்கு வந்துட்டு அப்படியே போயிடும், நம்மளை எந்த தொந்தரவும் பண்ணாது அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே இந்துமதி எரிச்சல் அடைகிறாங்க. ஒழுங்கு மரியாதையா வெளியே போய் படு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க கர்ணா வந்து வெளியே படுக்கிறதுக்காக வராங்க. அப்போ இந்துமதி வந்து பாக்குறாங்க. ஆனாலும் வந்து அவங்க பயத்தோடைய கட்டில் வந்து படுத்துக்க இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சித்ராவை தான் காட்டுறாங்க. அப்போ சித்ரா வந்து அவங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க படுத்திருக்கவும், அப்போ வந்து அங்கே சுகுணா வந்து கிருபா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சித்ராவுக்கு உடம்பு சரியில்லை, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணுங்க அப்படிங்கவும், ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை நான் அவளுக்கு வந்து சத்தம் போட்டுட்டேன், அதனால வந்து அவளுக்கு பயத்தில் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு அப்படிங்கவும், அவள் எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ரூம்ல தான் படுத்திருக்கிறா அப்படிங்கிறாங்க. உடனே கிருபா அங்கே வந்து பார்க்குறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து சித்ரா வந்து எந்திக்கிறாங்க. சரிதாம்மா படுத்து சொல்லும் போது, இல்லப்பா பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. ஆமா நீ சாப்பிடலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அவ சாப்பிட கூட இல்லை அப்படிங்கிறாங்க. சரி நீ போய் சாப்பாடு எடுத்துருவா அப்படின்னு சொல்லும் போது உடனே சுகுணாவும் சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. அடுத்தது வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக அவளை போட்டு திட்டுன அப்படின்னு சொல்லவும், உடனே சித்ரா வந்து சுகுணா கிட்ட சொல்லாத அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா இந்துமதியை பார்க்க போன விஷயத்த சுகுணா வந்து மறைச்சிருந்தாங்க. வேற ஏதோ சொல்லி சமாளிச்சிடவும் அப்போ வந்து கர்ணாவும் சித்ரா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு அப்பா உனக்கு எது பண்ணாலும் சரி உன் நல்லதுக்கு தான் பண்ணுவேன், அதனால நீ வந்து மற்றவங்க பேச்செல்லாம் நீ கேட்டுட்டு இருக்க கூடாது அப்படிங்கவும் சித்ராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா புவனா தான் கட்டுறாங்க. புவனா வந்து மேலே நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்போ கர்ணா வந்து வெளியே படுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே புவனா வந்து என்னது மாமா வெளியே வந்து படுத்துட்டு இருக்கிறாரு, அங்கே உள்ளே போய் படுக்க வேண்டியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே புவனாவோட அம்மா வராங்க. பாத்தியாம்மா மாமா வெளியே படுத்துட்டு இருக்காரு, அது வந்து கொசு கடியில அப்படிங்கும் போது எல்லாம் நல்லதுக்கு தாண்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, என்ன நல்லது அப்படின்னு சொல்லி புவனா கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு அவங்க ரெண்டு பேரும் உள்ள படுக்கக்கூடாது, ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சவங்க, ரெண்டு பேரும் இப்படிதான் படுத்தாதான் நம்மளுக்கு நல்லது அப்படிங்கவும், என்னம்மான்னு சொல்லிட்டு இருக்கிறேன் எனக்கு புரியல அப்படிங்கும்போது, உன் மரமண்டைக்கு ஒண்ணுமே புரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து புவனாவும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. ஆமாம்மா நீ சொல்றது கரெக்டு தாம்மா, ஆனாலும் மாமா கொசுக்கடியில வந்து படுத்துட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா நீங்க கொஞ்ச நாள் கொசுக்கடியிலே படுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் அங்கே போய் படுக்காம இருந்தா சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து இந்துமதி நல்லா தூங்கிட்டு இருக்கவும் அப்போ திடீர்னு கதவு தட்டுற சவுண்டு கேட்குது. உடனே இந்துமதி வந்து தூக்கத்துல எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே அவங்க பயந்து போய் இருக்கிறாங்க. ஐயோ யார் இப்படி கதவு தட்டிட்டு இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பயத்தோட இருக்கும்போது அப்போ கதவு தட்டுற சவுண்டு வந்து அதிகமாயிட்டே இருக்குது. உடனே வந்து பயத்திலேயே அவங்க கதவு திறந்து பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது கர்ணா தான் உள்ள வராங்க. கர்ணாவை பார்த்ததுமே நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில ஒரு கம்பு எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையை வெளியே போய் படு அப்படிங்கும்போது வெளியே படுக்க முடியல, ஒரே கொசு கடிக்குது அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல நீ போய் வெளியே படு அப்படிங்கவும், இங்க பாரு உனக்கு வேணா இஷ்டம் இருந்தா நீ போய் வெளியே படுத்துக்கோ, என்னால் அங்கெல்லாம் போய் படுக்க முடியாது, கொசு கடி பிச்சிருச்சு, அதனால அங்கே தான் படுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாய விரிச்சு அவங்க பாட்டுக்கு படுத்துருந்தாங்க. அப்போ வந்து கர்ணாவை அடிக்கிறதுக்காக அவங்க வரவும் சரி அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து ஒரு பயத்திலே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கவும் கர்ணாவும் வந்து தூங்காம கண் முழிச்சு அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததுமே இந்துமதி வந்து திரும்பவும் தன்னுடைய கையில இருக்கிற அந்த கம்பு எடுத்து ஓங்கும் போது ஐயோ இவனு தூங்காம முழிச்சுதான் உட்காந்துருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கர்ணா வந்து அவங்க தூங்கிட்டு இருக்கவும் அப்பப்போ எந்திரிச்சு இந்துமதி வந்து பயத்திலேயே அவங்க வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து கிருபாவை தான் காட்டுறாங்க. அப்போ கிருபா வந்து பார்க்குறாங்க, என்னது ரெண்டு பேரும் ரூம்ல தான் படுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ கிருபாவோட தம்பி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லைண்ணா வெளியே இவ்வளவு நேரம் தான் வந்து கர்ணா படுத்துட்டு இருந்தான், ஒருவேளை கொசுக்கடி தாங்கி இருக்க முடியாதா இருக்கும், அதனாலதான் அப்போ அங்கே வீட்டுக்குள்ள போய் படுக்கிறதுக்காக போயிருப்பா அப்படிங்கவும், ஓஹோ அப்போ ரெண்டு பேரும் படுத்திருக்காங்கன்னா அப்போ சந்தோஷமா நிம்மதியாக தான் படுத்திருக்கிறாங்க, அப்போ நம்ம அவளுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அங்கே வந்து அவளை கல்யாணம் பண்ணி இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கிறோம், ஆனா எந்த பிரச்சனையும் இல்லாம அவ சந்தோஷமா படுத்து தூங்கிட்டு இருக்கா அப்படிதானே அர்த்தம் அப்படிங்கும் போது ஆமாண்ணா அப்படிங்கிறாங்க. அவளை அப்படிலாம் நம்ம தூங்க விடக்கூடாது, அவளுக்கு நம்ம பிரச்சனை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அண்ணா நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னடா இன்னும் உனக்கு புரியலையா, ரெண்டு பேரும் அங்க ஒரு ரூமை படுத்திருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லாம சந்தோஷமா தானே படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம், அதை நம்ம விட்டுறலாமா என்ன, அவளை அதுக்காகவா நம்ம அங்க வரவழைச்சிருக்கிறோம், அவளுக்கு என்னென்ன டார்ச்சர் கொடுக்கணுமோ அதுக்காகத்தானே நம்ம அங்க வரவழைச்சிருக்கிறோம், அப்படி இருக்கும்போது அவளை தூங்க விட்டுறலாமா அப்படிங்கும்போது அண்ணா இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சுன்னா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா உனக்கு எல்லாமே லேட்டா தான் புரியும் அப்படிங்கும்போது இப்ப என்னென்ன பண்றது அப்படிங்கும்போது அப்ப கிருபா வந்து அவங்கள தூங்க விடாம பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இதை கெட்டதுமே வந்து கிருபாவோட தம்பியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க இந்துமதி தான் காட்டுறாங்க. இந்துமதி வந்து அவங்க தூங்கிட்டு இருக்கவும் அப்போ அவங்களுக்கு கனவுல வந்து பார்க்கும்போது கர்ணா வந்து பக்கத்துல வர மாதிரிக்கு அவங்க கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க டக்குன்னு வந்து முழிக்கிறாங்க கத்திக்கிட்டே. அப்போ கண் முழிச்சு பார்க்குறாங்க. பார்க்கும்போது கர்ணா நல்லா தூங்கிட்டு இருக்கவும் நல்லா வேலை நல்லா தூங்கிட்டு இருக்கானா இவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி வந்து நினைக்கிறாங்க. ஆனாலும் வந்து இந்துமதி ஒரு பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு நாளைக்கே வந்து நம்மளால இந்த வீட்டில் இருக்க முடியலையே, இன்னும் நான் எப்போ தான் எத்தனை நாள் தான் இருக்க போறேன்னோ தெரியல, அவன் வந்து 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டான்னா நம்ம பாட்டுக்கு போயிடலாம், இன்னும் என்னென்னலாம் நம்ம அனுபவிக்க முடியுது இருக்குதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து ரொம்பவே வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து கிருபா வந்து இந்துமதியை தூங்க விடக்கூடாது, அதே நேரத்தில் அவளுக்கு நம்ம நல்லா டார்ச்சர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஐடியா பண்ணி அவங்க சொல்லவும் அதை கேட்டுட்டு கிருபாவோட தம்பியும் அதை வந்து செஞ்சு முடிக்கிறாங்க. அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா இந்துமதி தான் காட்டுறாங்க. இந்துமதி வந்து அவங்க பயத்திலேயே ரூமில் இருந்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு பூச்சி வருது. அதை பார்த்ததுமே வந்து இந்துமதி வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த சவுண்டை கேட்டு கர்ணா ஒன்று முழிச்சிருந்தாங்க. முழிச்சதுமே அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்துமதி வந்து கத்திக்கிட்டே ஐயோ ஐயோன்னு சொல்லிக்கிட்டு எப்படியாவது காப்பாற்றாது ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே வந்து கர்ணா வந்து சொல்றாங்க, இப்படி கத்திக்கிட்டே இருந்தேன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து புவனா தான் காட்டுறாங்க. புவனா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா ரூம்ல ஏதோ சத்தம் கட்டிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எட்டி பாக்குறாங்க. அப்போ வந்து கர்ணா வந்து வெளியே படுக்கல, உள்ளதான் படுத்திருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே புவனாவோட அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன?